ஆஹ், திருகோணமலையில் ஆஹ், அல்லது எங்கு சென்றாலும் எனக்கு ம், ஏதாவது அச்சுறுத்தல் ஏற்படுமாக இருந்தால் அதற்கு முழு பொறுப்பு திரு சண்முகம் குகதாசன் அவர்கள் ஆஹ், லே பொறுப்பெடுக்க வேண்டும் எனவும் நான் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருக்கின்றேன். நேற்றைய தினம் ஆஹ், எனக்கு ஒரு ஆஹ், பிற்பகல் மாலை வேளையளவில் எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. ஆஹ், திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் அவருடைய செயலாளர் என தன்னை அறிமுகப்படுத்தி எனக்கு ஒருவர் அழைப்பெடுத்தார். ஆஹ், அவரை எனக்கு ஆஹ், முன்னமே தெரியும். அவர் ஆஹ், கடந்த காலங்களில் ஆஹ், தமிழரசுக் கட்சியுடனான தொடர்பாடல்களில் ஆஹ், திரு குகதாசன் சார்பாக அவர் ஆஹ், இதற்கு முதலும் என்னை பல தடவை அழைத்துள்ளார். நான் எனது அஹ், தொலைபேசியில் அவருடைய இலக்கத்தை சேமித்து வைத்திருக்கின்றேன். ஆஹ், குறித்த நபர் ஆஹ், கடந்த வாரங்களில் திருகோணமலை மாவட்டத்தில் ஆஹ், திருக்கோணேஸ்வரர் ஆலய விவகாரம் தொடர்பில் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்களுடன் ஆஹ், திரு குகதாசன் அவர்கள் இணைந்து செயற்பட்டதாக நான் எனது முகநூலில் பதிவு செய்ததாக அதை நீக்கும்படியும், ஆஹ், அது தொ- தொடர்பில் கிழக்கு மாகாண ஆளுநருடன் ஆஹ், தமக்கு பகைக்க வேண்டிய எந்த தேவையும் இல்லை என்ற கோணத்தில் தனது பேச்சுக்களை ஆரம்பித்து ஆஹ், நான் தொடர்ச்சியாக ஆஹ், திரு குகதாசன் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடுகள் தொடர்பில் விமர்சனம் வைத்து வருவதாக குற்றஞ்சாட்டி என்னை அச்சுறுத்தி சிறிது நேரங்களின் பின் ஆஹ், தங்க தங்களை பற்றி உமக்கு தெரியாது, ஆஹ், வவுனியா அல்ல யாழ்ப்பாணம் எங்கிருந்தாலும் தேடி வந்து போடுவோம் என்றும், ஆஹ், திருகோணமலையில் காண்கின்ற இடங்களில் எங்கும் அடிப்போம் ஆஹ், வெட்டுவோம் எனவும் என்னை ஆஹ், அச்சுறுத்தியிருந்தார்கள். ஆஹ், நான் தொலைபேசி அழைப்பை க ம், ரத்து செய்ததும் மீண்டும் எனக்கு ஒரு புதிய தொலைபேசி இலக்கத்திலிருந்து அஹ், அழைப்பு வந்தது. அவர் தன்னை ரஜீவன் என அடையாளப்படுத்தி அஹ், திரு குகதாசன் அவர்களுடைய அஹ், அலுவலகத்தில் பணிபுரிவதாக சொல்லி என்னை மீண்டும் அச்சுறுத்தினார். நான் இது தொடர்பில் அஹ், திரு குகதாசன் அவர்களுக்கு தொலைபேசி அழைப்படுத்தினேன். பல தடவைகள் அழைப்படுத்த போதும் அவர் என்னுடைய அஹ், அழைப்புக்கு பதிலளிக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து நான் அஹ், தற்காலிகமாக வவுனியாவில் வசித்து வருவதால் அஹ், வவுனியா போலீஸ் நிலையத்தில் எனது முறைப்பாட்டை பதிவு செய்திருக்கின்றேன். ஆஹ், திருகோணமலையில் அஹ், அல்லது எங்கு சென்றாலும் எனக்கு ம், ஏதாவது அச்சுறுத்தல் ஏற்படுமாக இருந்தால் அதற்கு முழு பொறுப்பு திரு சண்முகம் குகதாசன் அவர்கள் அஹ், லே பொறுப்பெடுக்க வேண்டும் எனவும் நான் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருக்கின்றேன். ஆஹ், இது தொடர்பில் போலீசார் அஹ், விசாரணைகள் ஆரம்பித்திருப்பதாக இன்றைய தினம் எனக்கு அறிவித்திருக்கிறார்கள். இதேவேளை நான் தேர்தல் திணைக்களத்திலும் ஆஹ், அதேபோல் மனித உரிமை ஆணைக்குழுவிலும் மேற்படி முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளேன்.